ஒரு அழகான கிராமத்தில் ரெண்டு நண்பர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒருத்தர் பேர் சுந்தர், இன்னொருத்தர் பேர் பிள்ளை. இவங்க ரெண்டு பேருமே வார இறுதியில் சந்திச்சுக்குவாங்க. அவங்களோட விடுமுறையை படத்துக்கு போயிட்டு, திருவிழா போயிட்டு, இப்படியே அவங்களோட விடுமுறையை கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு பேருமே மீன் பிடிக்க போகிறாங்க. சுந்தர் ஒரு படகுலையும் பிள்ளை ஒரு படகுலையும் போகிறாங்க. சுந்தர் போன உடனே அவருக்கு நிறைய மீன் கிடைக்குது. கிடைக்கிற மீன்கள் எல்லாம் அவர் கொண்டு வந்து ஐஸ் பொட்டியில் போட்டு பத்திரமா வச்சுக்கிறாரு. பிள்ளைக்கு ரொம்ப நேரமாக மீன் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பெரிய மீன், ரொம்ப அழகான மீன் தூண்டில கிடைக்குது. அந்த மீனை எடுத்துட்டு திருப்பி பிள்ளை ஆற்றுலேயே விட்டுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பிள்ளைக்கு நிறைய பெரிய மீன்கள் கிடைக்குது. அவ்வளோ அழகழகான மீன் கிடைக்குது. மறுபடியும் எடுத்துட்டு அதை திருப்பி ஆற்றுலேயே விட்டுறாரு. இதை சுந்தர் பார்த்துட்டே இருந்தார். அப்போ அவர் மனசுல யோசிச்சார், இதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்குன்ட்டு. அவரும் அதை கேட்டுக்கல. இப்படியே பிள்ளை பண்ணிட்டே இருந்தார். கிடைக்கிற மீன்கள் எல்லாம் திருப்பி ஆற்றுலேயே விட்டுட்டே இருந்தார். பிள்ளைக்கு கிடைச்ச மீன் எல்லாமே பெரிய பெரிய அற்புதமான மீன்கள். பொழுதும் ஆயிருச்சு. சுந்தர் பிள்ளை கிட்ட, நீ ஏன் பிடிச்ச மீன் எல்லாத்தையும் ஆற்றுலேயே விட்டுட்டு இருந்த, எனக்கு அந்த காரணத்தை சொல்ல முடியுமான்னு கேட்ட உடனே பிள்ளை சொன்னார், டே சுந்தர், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? நம்ம மீனை சமைக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய பாத்திரம் கொண்டு வந்திருக்கிறோம், சின்ன பாத்திரம். எனக்கு கிடைச்ச மீன்லாம் ரொம்ப பெருசுடா, அதில் வச்சு எப்படா சமைக்கிறது? அதனால தான் நான் கிடைச்ச மீனெல்லாம் திருப்பி திருப்பி ஆற்றுலே விட்டுட்டு நம்ம பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு மீன் கிடைக்குமான்னு பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் பொழுது மட்டும் எனக்கு அந்த மீனே கிடைக்கல அப்படின்னு பிள்ளை சொன்னார். இதை கேட்ட உடனே அப்பத்தான் தன்னோட நண்பனோட புத்திசாலித்தனத்தை சுந்தர் புரிஞ்சிட்டாரு. டே முட்டாள், மீனை எப்படா அப்படியே சமைப்போம், மீனை பிடிச்சி அதை கட் பண்ணி அப்புறம்தாண்டா பாத்திரத்தில் போட்டு சமைப்போம், இது கூட உனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு சுந்தர் ரொம்ப வேதனைப்பட்டார். இந்த கதை மூலிமா நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். நம்ம தான் நமக்கேற்ற மாதிரி வாய்ப்புகள் வேணும்ட்டு கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாம் அந்த மீனை தூக்கி ஆற்றுல விடுற மாதிரி நம்ம தவற விட்டுட்டே போயிட்டுருப்போம். நமக்கு வயசும் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம கிடைச்ச வாய்ப்பை தவற விட்டதை நினச்சி வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நமக்கேற்ற வாய்ப்புக்கோசரம் காத்திருக்கிறத விட கிடைச்ச வாய்ப்பை நமக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிறது தான் புத்திசாலித்தனம். நன்றி, வணக்கம். மீண்டும் கதைப்போம்.